ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் அந்த Competition World channel உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம T N U S R B எக்ஸாமுக்கான உளவியல் பகுதியில் கோடிங் அண்ட் டிகோடிங் எப்படி வந்து சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் உளவியல் பகுதியில் வேறு வேறு டாபிக்ஸ் வந்து எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வர வீடியோஸ்லாம் பார்ப்போம். நம்ம இந்த வீடியோவில் வந்து கோடிங் அண்ட் டிகோடிங் எப்படி வந்து சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம காம்படிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கான ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்து சமய அறநிலை தேர்வுக்கான குவிஸ் ஆப்பும் இருக்குது. இந்த பொது அறிவு குவிஸ் மற்றும் இந்து சமய அறநிலை தேர்வுக்கான குவிஸ் ரெண்டுத்துக்குடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷன் போனீங்கன்னாக்கா அதுக்கான ப்ளே ஸ்டோர் லிங்க் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் அங்கேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உளவியல் பகுதி மிகவும் முக்கியமான ஒரு பகுதி, verbal and non verbal communication. So வந்து எப்படி நீங்கள் வந்து உளவியல் ரீதியாக எப்படி வந்து நீங்கள் ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பகுதி வந்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா coding and decoding, age related problems, அடுத்தது பிளட் ரிலேஷன், அடுத்தது டிஸ்டன்ஸ் கேல்குலேட் பண்ணுறது, இது மாதிரியான முக்கியமான கொஷின்ஸ்லாம் வந்து இதில் வரும். ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இந்த உளவியல் பகுதியில் கேட்கக்கூடிய கேள்விகள் அதை எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோடிங் அண்ட் டிகோடிங் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரகசிய குறியீட்டு முறை. அதாவது வந்து உங்களுக்கு ஒரு குறியீட்டை எப்படி நீங்கள் டீசைஃபர் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கோடிங் அண்ட் டிகோடிங் இந்த மாதிரியான கேள்விகள் வந்து உங்களை கேட்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட முறைகளை சொல்லலாம். முக்கியமாக வந்து ஏ டு இசட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருபத்தாறு எழுத்துக்கள் ஆங்கில எழுத்துக்கள் வச்சு வர்றது. ஸ்பெஷல் கேரக்டர்ஸ், இந்த டாலர் சிம்பிள், ஹேஷு, அட்டு, இந்த பர்சன்டேஜ் சிம்பிள், ஸோ இந்த சிம்பிளை வச்சு ஒரு டிசைஃபர் பண்ணுறது. அடுத்தது எண்களை வச்சு டிசைஃபர் பண்ணுறது. கடைசியாக வந்து இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு டிசைஃபர் பண்ணுற முறை. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஆல்ஃபபெட்ஸ், இங்கிலீஷ் எழுத்துக்களை வச்சு எப்படி நம்ம வந்து டிசைஃபர் பண்ணுறது, இந்த கோடை எப்படி டிசைஃபர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கொஷின், சம்மர் என்பதை ரன்னர் என்று எழுதினால் வின்டர் என்பதை எப்படி எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எப்பவுமே இதை மாதிரி தான் கொடுப்பாங்க அவங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம்பிளுக்கு ஒன்று அவங்க கொடுத்துருவாங்க. அடுத்தது வந்து உங்ககிட்ட ஒரு கொஷினை கொடுத்து இந்த கொஷின் வந்து எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ வந்து நீங்கள் எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி அதுவும் மாறும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸாம்பிள் அது எப்படி டீசைஃபர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிங்கனாக்கா கொஷினுக்கு இந்த கொஷினாக கேட்குற அந்த வார்த்தை வந்து எப்படி டீசைஃபர் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கொஷினை வந்து இப்போ நம்ம சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ரஃப் ஒர்க்னு ஒரு பகுதி இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து ஏ டு இசட் பென்சிலால் எழுதிங்க. ஏ டு இசட் வரைக்கும் ஏபிசிடி இருபத்தாறு எழுத்துக்களை வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவுமே வந்து பென்சிலால் எழுதுங்க. ஸோ பென்னில் எழுதினாக்கா உங்களால் அழிக்க முடியாது. ஸோ நிறைய எழுத்துக்கள் எழுத வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ வந்து ஒரு தடவை அந்த அந்த எழுத்தை எழுதிக்கங்க. அடுத்தது வந்து ஒன்றுத்தை சால்வ் பண்ணிவிட்டு அடுத்தது ரப்பர் வச்சு அழிச்சிட்டு ஸோ திருப்பி வந்து அடுத்த கொஷினுக்கு போகலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சம்மர் அப்படின்றது ரன்னர் அப்படின்னு சொல்லிட்டு மாறுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது மூணு விஷயங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த கொடுத்துருக்கிற வார்த்தைகளில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படி சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி எத்தனை எழுத்துக்கள் மாறாமல் இருக்குது அதை இது கண்டுபிடிக்கணும். அடுத்தது எந்தெந்த இடத்துல எழுத்து மாறுது அப்படி சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து வச்சு தான் கொஷினுக்கான ஆன்சர் எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம கொஷினுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்யூஎம்எம்இஆர் இது வந்து ஆர்யூஎன்என்இஆர் அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்துக்கலாம். இது வந்து எஸ்ன்றது ஆறாக மாறுது. ஸோ வந்து எஸ்ன்றது ஆறாக மாறுதுனாக்கா ஃபஸ்ட்டு ரிவர்ஸ் போகுது. ஓகேவா? அடுத்தது யூவில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. So no changes. அடுத்தது எம். எம் வந்து ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் போகுது. ஸோ அடுத்து இருக்கிற எம்மும் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் போகுது. ஸோ ஃபஸ்ட் லெட்டர் ஒரு ஸ்டெப் பேக்வர்ட் போகுது. அதே மாதிரி மூணாவது நாலாவது எழுத்து ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் போகுது. ஸோ இதுதான் இதுக்கான ரூல். இங்கே ஈலையும் ஆர்லையும் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ யூஇஆர் இதில் எந்த எந்த சேஞ்சஸும் கிடையாது. முக்கியமாக சேஞ்ச் ஆகுறது எஸ்ஸு எம் எம்மு. ஓகேவா? ஸோ வந்து இதில் ஆறு எழுத்து இருக்குது. இப்போ நம்ம கொஷினுக்கு வருவோம். அதே மாதிரி நம்மளை கேட்டிருக்கிற அந்த கொஷின்லேயும் ஆறு எழுத்து இருக்குது. ஸோ வந்து இப்போ நான் இதை சால்வ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ரூல் என்னது? முதல் எழுத்து பேக்வர்ட் போகணும். ஸோ இங்கே டபிள்யூ அப்படின்றது வி அப்படின்னு பேக்வர்ட் போகுது. ஸோ டபிள்யூக்கு நம்ம வி எழுதிட்டோம். ஓகேவா? அடுத்தது ஐயில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. ஸோ அடுத்தது இருக்கிற எண்ணையும் டீயையும் எடுத்துக்கிறோம். ஸோ என் வந்து ஒரு ஸ்டெப் வந்து ஃபார்வர்ட் போகுது. அடுத்தது டீயும் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் போகுது. ஸோ என் வந்து ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் போனாக்கா ஓ, டி வந்து ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் போனாக்கா you. So இப்போ சேஞ்ச் ஆகிருக்கிறது விஓயு. இதுதான் வந்து இப்போதைக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா விஐஓயூஇஆர், இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ நம்ம இதில் என்னென்ன சேஞ்ச் ஆகிருக்கோ அதை மட்டும் தான் நம்ம இங்கே சேஞ்ச் பண்ணோம். ஸோ கொஷினில் கேட்டிருக்கிற அந்த எக்ஸாம்பிள் பண்ணி மாற்ற போகிறோம். ஸோ வந்து அதில் என்னென்ன மாதிரி இருக்கோ அதை தான் வந்து நம்ம நம்மளுடைய ஆன்சர்லேயும் மாற்றணும். சரிங்களா? ஸோ நம்ம ரெண்டாவது கொஷின் என்னென்னு பார்ப்போம். இப்போ பேசிக் என்பதை டிடியூஎல்இ என்று எழுதினால் லீடர் என்பதை எப்படி எழுதுவோம்? பேசிக் அப்படின்றத டிடியூஎல்இ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுறாங்க. ஸோ வந்து லீடர் அப்படின்றத வந்து எப்படி எழுதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம கொஷின் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அந்த எக்ஸாம்பிளில் வந்து அஞ்சு எழுத்து தான் இருக்குது. பட் வந்து இதில் ஆறு எழுத்து இருக்குது. இதில் அஞ்சு தான் இருக்குது. பட் வந்து இதில் ஆறு எழு ஆறு எழுத்து இருக்குது. ஸோ வந்து இதை நம்ம இப்போ டிசைஃபர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கொஷினை வந்து டிசைஃபர் பண்ணலாம். அது எப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேசிக்கில் வந்து ஃபஸ்ட் எழுத்து பி. பார்த்தீங்கன்னாக்கா பேசிக்கில் பி வந்து இங்கே வந்து டியாக மாறி இருக்குது. ஸோ வந்து ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் போகுது. ஒரு எழுத்து நடுவில் விட்டு அடுத்த எழுத்துக்கு போயிருக்கு. ஸோ வந்து பி வந்து சிக்கு போகுது, அடுத்தது டிக்கு போகுது. ஸோ ஒரு எழுத்து நடுவில் இருக்குது.
அடுத்தது ஏ. ஏவில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு எழுத்துக்கள் நடுவில் இருக்குது. பிக்கு போகுது, சிக்கு போகுது, அடுத்தது டி. ஸோ ரெண்டு எழுத்துக்கள் வந்து நடுவில் இருக்குது. அடுத்தது எஸ் பார்த்தீங்கன்னாக்கா எஸ் பார்த்தீங்கன்னாக்கா யூவாக மாறுது. ஸோ வந்து எஸ்ஸு டி யூ, இங்கே ஒரு எழுத்து மாறுது. அடுத்தது வந்து ஐ வந்து எல்லா மாறுது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஐலேருந்து ஜே ஒரு எழுத்து, ரெண்டு எழுத்து, இங்கே மூணு எழுத்து. ஓகேங்களா? அடுத்தது சி வந்து ஈயா மாறுது. இப்போ வந்து சி வந்து ஈயா மாறுதுனாக்கா சியில் சிக்கு அப்புறம் டி, டிக்கு அப்புறம் இ. ஸோ ஒரு எழுத்து. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு பேட்டர்ன் வந்து வருது பாருங்கள். அதாவது வந்து பி, அதாவது ஒத்தப்படை எழுத்துக்கள் வந்து ஒரு ஸ்டெப் நவுறுது, அதே மாதிரி ரெட்டப்படை எழுத்துக்கள் ரெண்டு ஸ்டெப் நவுறுது. ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம இதுதான் வந்து இதுதான் நம்ம பேசிக் ஐடியா. ஸோ அங்கே எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்றது முக்கியம் கிடையாது. ஸோ வந்து எந்த பேட்டர்னில் வந்து அது போகுது அப்படின்றது தான் முக்கியம். ஸோ நீங்கள் அந்த பேட்டர்னை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா ஈஸியாக வந்து இதை நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த இதுக்கான ரூலை வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதை ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம கொஷினுக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அந்த கொஷின் வந்து லீடர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒத்தப்படை எழுத்துலாம் ஒரு ஸ்டெப்னு வருது, அதே மாதிரி ரெட்டப்படை எழுத்துக்கள் ரெண்டு ஸ்டெப்னு வருது. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம வந்து இப்போ போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல், எல் வந்து ஒரு ஸ்டெப் ஒத்தப்படை எழுத்து. ஸோ வந்து எல் ஒத்தப்படையில் இருக்கிறதால ஒன்று. ஸோ வந்து எல்லேருந்து எம் போகுது, எம் வந்து என். ஸோ வந்து என் எல் வந்து என்னாக மாறுது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இ வந்து இப்போ ரெட்டப்படையில் இருக்குது. ஸோ வந்து ரெண்டு எழுத்து தள்ளணும். ஸோ வந்து இக்கு அப்புறம் எஃப், எஃப்க்கு அப்புறம் ஜி, ஜிஹெச். ஓகேங்களா? ஸோ ரெண்டு எழுத்து. ஸோ இ வந்து ஹெச்ஆக மாறுது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏ, ஏ வந்து ஒத்தப்படையில் இருக்குது. ஸோ வந்து ஒரு எழுத்து தள்ளணும். ஸோ வந்து ஏலேருந்து பி, பிலேருந்து சி, அதனால் ஏ வந்து சியாக மாறுது. அடுத்தது வந்து டி, டி வந்து ரெட்டப்படையில் இருக்குது. ஸோ ரெண்டு எழுத்து தள்ளணும். அதனால் டிலேருந்து இ, இலேருந்து எஃப், எஃப்லேருந்து ஜி. ஸோ ரெண்டு எழுத்து. ஸோ டி வந்து இப்போ ஜியாக மாறிடுச்சு. அடுத்தது இ. இப்போ இ வந்து ஒத்தப்படையில் இருக்குது. ஸோ வந்து இலேருந்து ஜி, இஎஃப்ஜி ஒரு எழுத்து. ஸோ இந்த இ வந்து ஜியாக மாறிடுச்சு. அடுத்தது ஆர். ஆர் வந்து ரெட்டப்படையில் இருக்குது. ஸோ வந்து ஆருக்கு அப்புறம் எஸ்ஸு, அதுக்கப்புறம் டி, அதுக்கப்புறம் you. So வந்து ரெண்டு எழுத்து தள்ளுது. ஸோ இந்த ஆர் வந்து யூவாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் இதுக்கான ஆன்சர். லீடர் வந்து என்ஹெச்சிஜிஜியூ அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ எத்தனை எழுத்து இருக்குது அப்படின்றது முக்கியம் கிடையாது.
அது எந்த ரூலில் வந்து போகுது, எந்த ரூலில் வந்து மாறுது அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் முக்கியம். இப்போது சைட் எஸ்ஐஜிஹெச்டி என்பதை எஃப்இடியூஜி என்று எழுதினால் ரிவீல் ஆர்இவிஇஏஎல் என்பதை எப்படி எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி தான் இதில் வந்து அஞ்சு எழுத்து இருக்குது, அதே மாதிரி இதில் வந்து ஆறு எழுத்து இருக்குது. ஸோ வந்து இது எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ நம்ம இப்போ கொஷினில் பார்த்தீங்கன்னாக்கா எஸ் அப்படின்றது எஃப்ஆக மாறுது. ஸோ எஸ்ஸுக்கும் எஃப்க்கும் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எஸ்லேருந்து ஒன்று எஸ்லேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஸோ எஃப்க்கும் எஸ்ஸுக்கும் இடையில பன்னெண்டு எழுத்துக்கள் கேப் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்ன், ஃபஸ்ட்டு எஸ்ஸுக்கான இது ஆன்சர் இது. ஸோ எஸ்ஸுக்கும் எஃப்க்கும் இடையில பன்னெண்டு எழுத்துக்கள் வந்து கேப் இருக்குது. அதுமாரி ஐ வந்து வியாக மாறுது. இப்போ ஐக்கும் விக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போது ஐ இங்கே இருக்குது. ஐக்கு அப்புறம் ஒன்று ஜே ரெண்டு கே எல் மூணு எம் நாலு என் அஞ்சு ஓ ஆறு பி ஏழு கியூ எட்டு ஆர் ஒன்பது எஸ் பத்து டி பதினொன்று யூ பன்னெண்டு. ஸோ இதே மாதிரி தான் இதுலேயும் வருது. ஐக்கும் விக்கும் இடையில பன்னெண்டு பன்னெண்டு எழுத்துக்கள் கேப் இருக்குது. ஸோ வந்து இது இதுவும் சேம் தான். அடுத்தது ஜி பார்ப்போம். ஜி பார்த்தீங்கன்னாக்கா ஜிக்கு அப்புறம் H I J K L M N O P Q R S. So இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு எழுத்துக்கள். ஸோ வந்து இதுலேயும் மூணுத்துலேயும் சேமாக இருக்குது. ஸோ அதேமாதிரி ஹெச்சுக்கும் யூக்கும் பார்த்தீங்கன்னாலும் பன்னெண்டு எழுத்துக்கள் தான். அதேமாதிரி டீக்கும் ஜிக்கும் பார்த்தீங்கன்னாலும் அதுவும் பன்னெண்டு எழுத்துக்கள் தான். ஸோ வந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் பன்னெண்டு எழுத்துக்கள் தான் வரும். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரிவர்ஸில் இங்கேருந்து இப்படி போயிட்டு வரும். ஓகேங்களா? இதில் வந்து டி வந்து ஜியாக மாறுது. டீலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு. டீக்கும் ஜிக்கும் இடையில பன்னெண்டு எழுத்துக்கள் கேப் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாத்துலேயுமே ஹோலாக பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு எழுத்துக்கள் தான் கேப்பு. ஸோ அதே மாதிரி இந்த ரிவீல்லையும் நம்ம பன்னெண்டு எழுத்துக்கள், எல்லா எழுத்துக்களுக்குமே பன்னெண்டு எழுத்துக்கள் கேப் விட்டு அடுத்த லெட்டர் தான் வந்து இதுக்கான ஆன்சராக வரும். ஸோ வந்து நம்ம இதுபடி நம்ம இதை சால்வ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஆர். ஸோ வந்து ஆருக்கு முன்னாடி Q P O N M L K J I ஹெச்ஜிஎஃப். ஸோ இந்த பன்னெண்டு எழுத்துக்கள் தள்ளி இருக்கிற எழுத்து இ. ஸோ ஆறுக்கான ஆன்சர் எழுத்து இ தான். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இ. இந்த ஈக்கு ஃபார்வர்டில் பன்னெண்டு எழுத்துக்கள் தள்ளினா ஆர் வரும். ஸோ வந்து ஈக்கான ஆன்சர் எழுத்து ஆர். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வி. இந்த விக்கு பன்னெண்டு எழுத்துக்கள் முன்னாடி தள்ளினாக்கா இதுக்கான ஆன்சர் எழுத்து ஐ. நீங்கள் ஃபார்வர்டில் போனாலும் சரி பேக்வேர்டில் போனாலும் சரி எல்லாத்துலேயுமே இந்த ஐ தான் வந்து உங்களுக்கு ஆன்சராக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இ. இந்த இ பார்த்தீங்கன்னாக்கா ஆன்சர் எழுத்து ஆறு. அடுத்தது ஏக்கு பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு எழுத்துக்கள் தள்ளி என் வரும். அடுத்து எல்லுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு எழுத்துக்கள் தள்ளி ஒய் வரும். ஸோ நீங்கள் பேக்வேர்டில் போனாலும் சரி ஃபார்வர்டில் போனாலும் சரி ரெண்டுத்துக்குமே ஒரே எழுத்து தான் ஆன்சராக வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற எக்ஸாம்பிளுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கான ரூலையும் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா கொடுத்துருக்கிற கொஷினுக்கான அந்த ஆன்சரை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதில் ரூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த ரூலை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா எவ்வளோ பெரிய ஆன்சரையும் வந்து ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மேலும் கோடிங் அண்ட் டிகோடிங்கில் இன்னும் நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உளவியல் பகுதியில் இருக்கிற எல்லா பார்ட்டுக்குமே நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம காம்படிஷன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு அந்த ஆப்பையும் டவுன்லோட் பண்ணுங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.